Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் மதிய லஞ்சுக்கு வந்துட்டு ஒரு வெஜ் பிரியாணியும் சோயா சிக்ஸ்டி ஃபைவும் நம்ம செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. வெஜ் பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுருக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பட்டை வகைகள் சேர்த்திக்கலாங்க. பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாசி மொக்கு எல்லாமே சேர்த்திக்கலாங்க. அடுத்து வந்து நான் ஒரு மூணு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அடுத்து வந்து கட் பண்ணின பீன்ஸு, கேரட், உருளைக்கிழங்கு, சோயா உருண்டைகள் எல்லாமே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்திருக்கேங்க. சேர்த்திட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. தயிர் வந்து ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. மல்லி இலை புதினா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒன்றரை டம்ளர் வந்து சீரகச்சம்பா எடுத்திருக்கேங்க. அதுக்கு வந்துட்டு நான் மூணு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்திக்கிறேங்க. இப்போ திருப்பி வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சுங்க. நம்ம அரிசி வந்து நல்லா ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுருக்கோங்க. இது வந்து இப்போ சேர்த்திக்கலாம்.
இப்போ அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலுக்கு வந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரே விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோயா சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் மைதா மாவு சேர்த்திருக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்திக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்திட்டு இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா கலந்துட்டுங்க. சோயா உருண்டை வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டுட்டு எடுத்து நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. இதை வந்து போட்டு நல்லா இப்போ கலந்துக்கலாங்க. நீங்கள் கை வச்சு கலந்து விட்டிங்கன்னா நல்லா எல்லா இடத்துலையுமே நல்லா ஈவனாக பிடிக்குங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு பிரியாணி வந்து ஒரு விசில் வந்துடுச்சுங்க. நம்ம எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்பூன் அளவு நெய் வந்து மேலாப்பில் சேர்த்திட்டு அப்படியே வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க. கொஞ்சம் மல்லி இலைகளும் சேர்த்திக்கலாங்க. பிரியாணி வந்து நம்மளுக்கு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ பிரியாணி வந்து நம்ம சர்வ் பண்ணிட்டோங்க. சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து நம்ம எண்ணெய் ரெடி பண்ணிட்டு வச்சுட்டோங்க. சூடாயிட்டிருக்கு. இப்போ நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற சோயா உருண்டைகள் வந்து அப்படியே எடுத்து போட்டுக்கலாங்க. ஒன் பை ஒன்னாக சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு எல்லாமே நல்லா மேலே வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம சோயா உருண்டைகள் எல்லாமே மேலே சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ அப்படியே ரெண்டு மூணு டைம் நல்லா கலந்து விட்டோன்னா ஈவனாக நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துக்கலாம்.
நம்மளுடைய சோயா சிக்ஸ்டி ஃபைவும் ரெடி ஆகிடுச்சுங்க. சர்வ் பண்ணிட்டுங்க. சூப்பராக இருக்குது. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.